இடம் நல்லா இருக்குது.
இந்த இந்த அழகு வேற வீடியோ எடுத்துட்டு அது யார் யார் பார்க்குறாங்களா? அது
இந்த அழகு மூஞ்செல்லாம் வீடியோ எடுக்கிறான் பாவம்.
பாப்பாத்தி அம்மா தான் அழகு பொண்ணு.
ஆ ஏன்னா அழகு இல்லையா செல்வி?
என்ன வேறு பாரு.
நாமெல்லாம் என்னக்கா ஒரு அழகு
எப்படி காயிலே இவ்வளோ வேர் வருது?
அது எனக்கு இல்லை,
வேர் இல்லை கண்ணு,
ஆ
ஓட்டம் ஓட்டுறாங்கன்ட்டு
அப்படியே தளைஞ்சிக்கிடுச்சு பாரு.
அதான் பாருங்க.
முளப்பு சேனலுக்கு
ம் உறவுகளே வணக்கம்.
ஆ
எல்லாத்துக்கும் வருமா?
வணக்கம், பாய்.
வராது. சூடு பண்ணி இது ரெண்டா போடணும்.
ம் அப்படி போடு.
என் தலையை பார்த்தாவே கட்டுறேன்.
காயே இவ்வளோ இது.
ம்
அக்கா சேனலுக்கு
வணக்கம்.
டிவி இருந்தாங்க.
வணக்கம்.
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. டீ வச்சு எடுத்துட்டு வந்தாங்க. எல்லாம் டீ குடித்தோம், பப்பாளி பழம் சாப்பிட்டோம், களை வெட்டுறோம்.
நன்றி வணக்கம். நன்றி. ம்
இன்னும் என்ன சொல்கிறது?
பிடிச்சிருந்தா லைக்
ஆதரவு கொடுங்க,
அது என்ன
இதா இருக்கு,
ஆதரவு கொடுங்க,
லைக் பண்ணுங்க.
இது எனக்கு கொடு.
ரைட் பண்ணுங்க.
இன்னும் யாரா இருக்குல்ல,
என்ன நான் இதெல்லாம் ரெண்டு ரெண்டா போடணும்.
அக்கா தான் சூப்பராக சொல்லுது. பாலக்கா
இது ஒரு
சேனலுக்கு ரைட் பண்ணு, ஆ ரைட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
ரைட் பண்ணு.
அதான் வாய்க்கு வர மாட்டேங்குது.
சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ ஆ எங்களுக்கு ஆதரவு கொடுத்து
அக்கா.
மண் எடுத்து போயிருக்கா.
நல்லா பேச்சு கொடுக்குறாங்க. பப்பாளி பழம் பண்ணுறோம், நல்லா கொத்துறோம்.
நல்லா டீ வச்சு கொடுக்குறாங்க.
நல்லா கொத்துறோம், நல்லா டீ குடிக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா வேலை
பாப்பா வீட்டு காட்டில் நல்லா டீ சாப்பிட்றோம்.
இந்தாக்கா
செய்கிறோம்,
ரொம்ப ஆசையாக கூப்பிடுது, நல்லா பேசுது, என்கிட்ட உட்காந்துன்னு இருக்குது.
அக்கா உனக்கு
நல்லக்கிறோம். நாங்கள் நல்லக்கிறோமா?
நல்லா இருக்கிறோம்.
டான்ஸ் போட காட்டு நெஞ்சு போச்சு.
வணக்கம் உறவுகளே. இந்த இவங்க தான் என்னோடய வீடியோவுக்கு டான்ஸ் ஆடுவாங்க.
பனிக்கே இல்லைக்கா.
சாலா அம்மான்னு பேர்.
நல்லா
லட்சுமி அம்மா உங்க மூஞ்ச காமிங்க.
ஆ கம்மி.
நல்லா சூப்பராக இருக்குது. இடம் நல்லா இருக்குது, இடம் நல்லா இருக்குது.
நல்லா நல்லா தான் இருக்கு. ஆ இவங்க ரெண்டு பேரும் தான் டான்ஸருங்க.
ஏதோ ஒன்று சாப்பிடு.
வாங்கி அங்கே வைப்பில
போதுமா? போதுமா?
சூப்பராக கிராமிய பாடல்லாம் நல்லா பாடுவாங்க, ஆடுவாங்க.
நல்லா இல்லை, காய் நறுக்கணும், டேஸ்ட் இல்லை.
அது நல்லா இருந்தது,
எதனா சான்ஸ் இருந்தால் கொடுங்க.
அது நல்லா இருந்தது.
இருந்தா ஒன்று கொடுங்க.
சினிமாவுக்கோ அல்லது வீடியோவுக்கோ பட்டையை கிளப்பிடுவாங்க.
எப்படி எப்படி எப்படிப்பா தரது?
அது எங்கள் அம்மா ஒன்றும் முடியாது என்னாட்டம்.
ஏன்
இவங்களும் டான்ஸர் தான்.
நான் டான்ஸ் மாஸ்டருங்க, மாஸ்டருங்க தான்.
ம்
ரெண்டு பேரும் ஆடுங்க.
ஓகே உறவுகளே, சப்போர்ட் பண்ணிடுங்க. அந்த அம்மாவுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஆதரவு கொடுங்க. எதனா டான்ஸ் ஆடுற ப்ரோக்ராம் இருந்ததுன்னா கிராமிய பாடல்கள்லாம் சரியாக ஆடுவாங்க.
ஒரு ஆட்டம் போட்டு பழம் நல்லா இருக்கும்.
பாட்டு போட அவனை பாட்டு போடணும். அதுக்கு இந்த பாவாடையோட உட்காந்துட்டு டான்ஸ் போடுறேன்.
ஓகே பை. இந்த பப்பாளி பாருங்க, காயிலே அப்படியே இப்போ முளைச்சி வருது அழகா.
அதான் பார்க்கணுமா எப்படி முளைச்சிட்டு வருதா?
அவ்வளோ அந்த வீரியம் அந்த செடி நல்லா இருக்க மாட்டேங்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது.
இது காட்டுமே, கேமரா விழுந்துருக்குமே. நல்லா இல்லை. ஆமாம், அழகா இருக்குது பாரு.
ஐயோ முடியே சரியே சரியே.
ம் விழுந்துருச்சு.
ஒரு ஆட்டம் போட்டு போ.
ஆ அதனால
என்ன பாட்டுமா போட்டோம்?
ஏன்னா பாட்டுக்குன்னு ஆடலாம்.
உனக்கு பிடிச்சது சொல்லுங்கள். அதுதான் அதுக்கு உடம்பு சரியில்லையாம்.
எனக்கு வேணாங்கன்னு என்னால் முடியல.
அது கேக்குது இல்ல, அவ்வளோ தூரம் வந்துக்குது இல்ல.
நானும் நானும் சரி ஆடலாம்.
என்ன பாட்டா?
பாட்டா தென்னை மரத்து நல்லா இருக்கும். பாட்டு நாத்தம் சூப்பராக இருக்கும், இடம் நல்லா இருக்கும்.
தென்னங்காட்டு வர செல்வி கூப்பிட்டுக்கோ அந்த ப முத்தால.
நானும்.